10 மாவட்டங்கள்ல கனமழை பொறுத்தவரை தீவிரமாவது அப்படிங்கிறது உறுதியாகியிருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் கனமழை சற்று வலுவாக இருக்கும், எங்கெல்லாம் நமக்கு லேசான மழை மற்றும் மிதமான மழையாக இருக்கும் அப்படிங்கிற முழு தகவலையும் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரப்போகிற நாட்கள் தினந்தோறும் மழை பொழிவு அப்படிங்கிறதையும் நம்ம எதிர்பார்க்கலாம். சில மாவட்டத்தில் கனமழைக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கு. ஒரு 10 மாவட்டங்கள், 10லிருந்து 12 மாவட்டங்கள் வரைக்கும் இந்த மழை பொழிவு சற்று வலுவாக தீவிரமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. அப்போ அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத நீங்க மறக்காம தெரிஞ்சுட்டு போங்க. மழையே வராது அவ்வளவுதான் மட்டும் நினைக்காதீங்க. அப்படிதான் இப்போ கடந்த 2-3 நாட்களுக்கு முன்பதாக நல்ல ஒரு மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமா பதிவாச்சு தமிழ்நாட்டில். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகள்ல பார்த்திருப்பீங்க எந்த அளவு நமக்கு மழை பொழிவு ரொம்ப அதிகமா பதிவாச்சுன்னு. தொடர்ந்து அதே போலவே இனி வரும் நாட்கள்ல மழை இருக்குமானா கண்டிப்பா அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதை பத்தி தான் இன்றைக்கு நம்ம மிக விரிவாக பார்க்க போகிறோம். தமிழகத்தில் அடுத்து வரும் நாட்களில் பரவலாக மழை தீவிரம், அதாவது பெரும்பாலான பகுதிகளில் மழை தீவிரம் பொறுத்தவரை கண்டிப்பா இருக்கும். இந்த மழையானது இரவு மற்றும் நள்ளிரவில் கடலோர மற்றும் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள்ல மிதமான மழையாக பதிவாக போகுது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டம் முழுவதுமாகவே மழை வாய்ப்பு இருக்கு. உறுதியான மழை இருக்கு, நீங்க எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த இருக்கக்கூடிய பகுதிகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் மாவட்டம் முழுவதும் பரவலான மழை பொழிவு இரவு, நள்ளிரவு அல்லது அதிகாலை நேரங்களில் பரவலாக சில இடத்துல மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழையும் புரட்டி போட வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே எந்த நேரங்கள்ல இந்த மழை பொழிவு இருக்குன்னா மாலை நேரங்களுக்கு பிறகுதான், இரவு 8 மணி அல்லது 9 மணியிலிருந்து தான் நமக்கு சில பகுதிகளில் நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கப்படுது அடுத்து வரும் நாட்கள்ல. அப்போ கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட இடங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை வரும் நாட்கள்ல தொடர வாய்ப்பு. உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதுமாகவே பரவலாக மிதமான மழை தீவிரமடையும். கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இந்த பகுதிகளில் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழை பொழிவுகள் எதிர்பாருங்க. ஏற்கனவே இந்த இடங்கள் முழுவதும் நல்ல ஒரு மழை கிடைச்சிருக்கு. சேலம் மாவட்டங்களாகட்டும், அதே மாதிரி ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களிலும் கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக நல்ல ஒரு மழை பொழிவு பதிவானதை பார்த்தோம். சில இடங்கள்ல வலுவான கனமழையும் சில இடங்கள்ல மிதமான மழையுமாக உள் மாவட்டங்கள்ல பதிவாகி இருக்கிறது. இதே போல அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் செப்டம்பர் முதல் வாரங்களிலும் பரவலாக உள் மாவட்டங்கள்ல மழை தீவிரமாகும். மிதமான மழை பொழிவை எதிர்பாருங்க. ஆகவே இரவு நள்ளிரவு நேரங்களில் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடும். தொடர்ந்து நம்ம சொல்லியிருக்கிறோம் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகுதியாக லேசானது முதல் மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. டெல்டா மாவட்டங்கள் ஏற்கனவே கடந்த 24 மணி நேரத்துல திருவாரூர் மாவட்டத்தில் மிதமான மழை பதிவாயிருக்கு. டெல்டா மாவட்டத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் நமக்கு மிதமான மழை பதிவாகி இருக்கிறது. இதே போல பகுதியாக ஒவ்வொரு நாளும் விட்டு விட்டு நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் மழை பொழிவு பொறுத்தவரை கண்டிப்பாக பதிவாகும். ஏன்னா நமக்கு ஆகஸ்ட் 27, 28, 29, அதை தொடர்ந்து செப்டம்பர் முதல் வாரங்கள், இப்போ இந்த தேதிகள் எல்லாம் நமக்கு மழை வரக்கூடிய தேதிகள் தான். அப்போ லேசான மழை மற்றும் மிதமான மழையானது தொடர்ந்து டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளும் அதே மாதிரி தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் இந்த மழை வாய்ப்பு எதிர்பார்க்கலாம். அப்போ தென் மாவட்டங்களான மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டம். பகல்ல வெயில் கண்டிப்பாக இருக்கும் தென் மாவட்டத்தில். இரவு அல்லது நள்ளிரவு மாலை நேரங்களுக்கு பிறகு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். மிக கனமழை, அதி கனமழை தற்போதைக்கு வாய்ப்பு குறைவு தான். ஆனால் நம்ம மிதமானதிலிருந்து கனமழை மட்டும் பகுதியாக எதிர்பார்க்க முடியும் வரும் நாட்கள்ல. அடுத்ததாக நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பார்க்கலாம். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்கள். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியும் கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதியும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் நீலகிரியினுடைய கிழக்கு மற்றும் வடக்கு பகுதிகளெல்லாம் மிதமான மழை தொடரும். கோயம்புத்தூர் நகர பகுதிகளில் பெரிதளவு மழை தீவிரம் இல்லை. வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும் கோயம்புத்தூர் நகர பகுதிகளில். மலை பகுதிகளில் மட்டும் மிதமான மழை தொடரும். வரும் நாட்களில் கனமழையாக மாறும். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்த மிதமான மழையெல்லாம் கனமழையாக வரும் நாட்கள் மாறும். நீலகிரி மாவட்டத்திலும் மிதமான மழையெல்லாம் கனமழையாக மாறுவதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கு. அடுத்ததாக தேனி, தென்காசியில் வானம் ஓரளவு மேகமூட்டம், பகல்ல லேசான வெயில் காணப்படும். தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் இயல்பான வானிலை, பெரிதளவில் ஆபத்துகள் அப்படிங்கிறதுலாம் எதுவும் இல்லை. ஓரளவு நமக்கு இயல்பான வானிலையை நிலவக்கூடும். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியிலும் இயல்பான வானிலை பொறுத்த வரைக்கும் நிலவ வாய்ப்புகள் இருக்கிறது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இது குறித்து நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். வங்கக்கடல்ல இருக்கக்கூடிய தாழ்வு பகுதி எந்த திசை நோக்கி நகரும், எதனால எந்தெந்த பகுதிகளில் மழை வாய்ப்புகள் இருக்குன்னு. ஒரிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர் இது போன்ற மாநிலங்கள்லாம் கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதே மாதிரி வடக்காந்திர பகுதிகள் நிறைய இடங்கள் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்க போகுது. அதனால வங்கக்கடல்ல நிலை கொண்டிருக்கும் இருக்கக்கூடிய அந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வடக்கு வடமேற்கு திசை, குறிப்பாக மேற்கு பகுதிகள், மேற்கு மற்றும் வடமேற்கு பகுதிகளை நோக்கி நகர்வதன் காரணமாக தொடர்ந்து அந்த நம்ம சொன்ன அந்த பகுதிகள், இந்திய கடலோர பகுதிகள் முழுவதுமாக நல்ல ஒரு மழை பொழிவு நிச்சயமாக பதிவாகும். அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் செப்டம்பர் மாதத்துல உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எத்தனை தாழ்வு பகுதிகள் உருவாகும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தாழ்வு பகுதிகள் பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து உருவாகிட்டே இருக்கும். காற்று சுழற்சிகளும் உருவாகி கொண்டே தான் இருக்கும். செப்டம்பர் மாதத்திலும் உருவாகக்கூடிய அதிக காற்று சுழற்சியின் காரணமாக தமிழ்நாட்டிலும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆகஸ்ட்டை விட செப்டம்பர்ல நமக்கு நிறைய மழை பொழிவு வந்து காத்திருக்கு. காரணம், இப்படிப்பட்ட காற்று சுழற்சிகள் வங்கக்கடல் பகுதிகளை உருவாகி அது தமிழக கடற்கரை நோக்கி நகரும் போது கடலோர பகுதிகளில் நல்ல ஒரு மழை பொழிவுகள் வருகிறது நம்ம பார்க்கிறோம். இந்த செப்டம்பர் மாதத்துல, வருகிற செப்டம்பர் மாதத்துல நிறைய காற்று சுழற்சிகள் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகும். தமிழகத்திலும் தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. கடந்த நாட்கள்ல 2 புயல் பத்தி நம்ம பார்த்தோம். ஒன்று ஐரின் புயல், இன்னொன்று வந்து கஜிகி புயல். இந்த 2 புயலுமே மிக வலுவான புயல்கள். இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிற ஒரு புயல்களாக இதை நம்ம 2 புயலுமே நம்ம பார்க்கிறோம். ஐரின் புயல் மற்றும் கஜிகி புயல் ரெண்டுமே ஒரு மோசமான ஒரு புயல்கள் தான். அது போன்ற புயல்கள் வங்கக்கடல்ல உருவாகுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தொடர்ந்து ஆனால் செப்டம்பர்ல நிறைய காற்று சுழற்சிகள் உருவாகிறதுனால தமிழகத்திலும் அதிக மழை பொழிவு காத்திருக்கு நண்பர்களே. ஒவ்வொரு நாளும் நீங்க வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது வரைக்கும் நமக்கு மழை பொழிவெல்லாம் கனமழையும் மிக கனமழையுமா இருந்துச்சு. ஒரு சில நாட்கள் மட்டுமே பதிவாச்சு. செப்டம்பரிலும் நமக்கு அதே போல கனமழை மிக கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல அதிகமாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த செப்டம்பர் மாதம் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் தென்மேற்கு பருவமழை ஓய்வு கொடுத்துரும். வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால நண்பர்களே, மறக்காம நீங்க தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேளுங்க. இனி வரும் நாட்களில் வடகிழக்கு பருவமழையில் உருவாகக்கூடிய புயல்கள் பத்தி நம்ம நிறைய பார்க்க போகிறோம். லைக் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.